ஹாய்ங்க, எங்கம்மா முட்டு சந்துக்குள்ளே குடுகுடுன்னு ஓடுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வீடு கட்டினா பிளான் பண்ணி கட்டணும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் எங்கள் ஹவுஸ் ஓனரு வீட்டையும் கட்டி சுற்றி காம்பவுண்டையும் கட்டி வீட்டுக்கு பின்புறமாக கொஞ்சோண்டு மண் இடம் விட்டு அதில் ஒரு முருங்கை மரமும் ஒரு வாழை மரமும் வச்சு முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா சூப்பராக காய்ச்சிருக்குதுங்க. வாழைத்தார் கூட இப்போ தான் ரீசெண்டாக வெட்டணும். கீழே இருக்கவங்களாம் முருங்கை மரம்லாம் எங்கே வைக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அதுதாங்க இல்லை. எவ்வளோ பிளான் பண்ணி அழகாக பின்னாடி கொஞ்சோண்டு இடத்த விட்டு அதில் ஒரு முருங்கை மரத்தை நட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான முருங்கைக்காயும் அதிலே அறுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. கீழேருந்தே ஒரு 2-3 காய் அறுத்தேன். அதுக்கப்புறம் எட்டல. அப்புறம் நமக்கு தான் இந்த தாவறதெல்லாம் கை வந்த கலையாச்சு. அப்புறம் தாவி கீவி அப்படியே எட்டி 2-3 முருங்கைக்காயை வந்து பறிச்சிட்டாங்க சாம்பாருக்கு தேவையானதெல்லாம். nammalvar சொன்ன மாதிரி வீட்டை சுற்றி ஒரு முருங்கை மரம், வாழை மரம், தென்னை மரம், கொய்யா மரம், சீத்தா மரம் இது எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி நம்மளும் முயற்சி பண்ணி பார்த்தா எல்லாமே பாசிபிள் தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் கொஞ்சமாக இடம் இருந்தால் இந்த மாதிரி செடி முருங்கையே இப்போலாம் நிறையா இருக்குங்க, அதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, sampar வச்சு சாப்பிட்டாச்சு. யாருக்கெல்லாம் sampar பிடிக்கும் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.